இந்த விஸ்வாவசு வருடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு மிக சிறந்த ஒரு பலனை குறிப்பாக விருச்சிக ராசிக்கு தரணும். அப்ப பிரமாதமான ஒரு சூழல் தரக்கூடிய மாதமா வருடமா அமையப்பெறுகிறது விஸ்வா வருஷ வருடம், குறிப்பாக விருச்சிக ராசிக்கு. மே பதினாலுக்குள்ள டாப்பான ஒரு சூழலை உங்களுக்கு ஏதோ ஒரு நன்மையை செய்ய போறார். வீடு வந்து முடியாமல் இருக்கா, வீடு முடிஞ்சிடும். நிலம் முடியாமல் இருக்கா, முடிஞ்சிடும். பாகப்பத்திரம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள், இதெல்லாம் ரெனோவேஷன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள், இதெல்லாம் கண்டிப்பாக விருச்சிக ராசிக்கு இந்த ஒரு பிரமாதமான ஒரு அமைப்புகளை இந்த வருடம் முழுவதும் இருக்கும். குறிப்பாக இந்த மாதம் இருக்கும். சூரியன் பன்னெண்டு மாதத்துக்குமே அவர் தான் ராஜா. அப்போ பிரகாசத்தை கொடுப்பார் இல்லையா? கொடுக்கணும். கொடுத்தால் அது வலுவான ஒரு அமைப்புகளை உங்களுக்கு பெறலாம், பெறுவீர்கள். நிறைய பொருளாதார மேம்பாடுகள், எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்புகள், செய்யக்கூடாத செய்ய முடியாத பல காரியங்கள், தடைப்பட்ட காரியங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நமக்கு ஈஸியாக ஃப்ரீயாக வந்து ஃப்ளோ ஆகிடும். அது நம்ம எதிர்பார்க்கலாம். வணக்கம் நேயர்களே, தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் விஸ்வாவசு அப்படின்ற ஒரு வருடம் புது வருடமாக பிறக்கிறது தமிழ் புத்தாண்டு. பொதுவாக தமிழ் புத்தாண்டு பலன்கள்ங்கிறது காலங்காலமாக, இன்னும் சொல்லப்போனால் நகரங்கள் இல்லாமல் கிராமங்கள்லேயும் பஞ்சாங்கம் படிக்கிறது அப்படிங்கிற ஒரு வழக்கம் மண் தோன்றிய காலத்துலேருந்து இருக்குது. அதனால் பஞ்சாங்கம் படிக்கிறதுங்கிறது தான் வருஷப்பிறப்பு அன்னைக்கு விசேஷம். அப்படி இருக்கக்கூடிய அந்த வருஷப்பிறப்பு நாளில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். தமிழ் புத்தாண்டு எல்லாருக்கும் இனிமையான புத்தாண்டுகளாக எல்லா விதமான சுகங்களை பெற்று எம்பெருமான் பரமேஸ்வரனுடைய பூரண அருளை பெறுவீர்கள், பெற வேண்டும் என்று வாழ்த்துக்களோடு உங்களை அனைவரையும் இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் எவ்வாறாக இந்த வருடம் முழுவதும் அமைங்கிறத பார்க்கலாமா? விருச்சிக ராசி என்பவர்களுக்கு தமிழ் புத்தாண்டு விஸ்வாவசு வருடம் எவ்வாறாக அமையும் பார்க்கலாமா? இந்த விஸ்வாவசு வருடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு மிக சிறந்த ஒரு பலனை குறிப்பாக விருச்சிக ராசிக்கு தரணும். எந்த அடிப்படையில்? ஜீவனாதிபதி பகவான் செவ்வாய், ஜீவனாதிபதி பகவான் சூரியன். ஜீவனாதிபதி அப்படின்னு எடுத்துக்கிட்டா சூரிய பகவான் பத்தாம் வீட்டுக்காரர் செவ்வாய் வீட்டிலேயே, அதாவது மேஷத்திலேயே. விருச்சிகமும் செவ்வாய், மேஷமும் செவ்வாய். மேஷத்திலே தான் நம்ம வந்து வருட பிறப்பு வருது. ஒவ்வொரு வருடமும் சித்திரை மாதம் ஒன்றாம் தேதிங்கிறது மேஷம்தான். மேஷத்தில் சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ணும் பொழுது அன்னைக்கு வருட பிறப்பு, மாத பிறப்பு. சித்திரை மாதம் பிறக்கிறது அன்னைக்கு தான், வருட பிறக்கிறது அன்னைக்கு தான். அவர் என்னவா இருப்பார்? நியாயமா விருச்சிக ராசிக்கு பத்தாம் வீட்டுக்காரனா இருப்பார். பத்தாம் வீடுங்கிறது என்ன? ஜீவனாதிபதி. அவர் பிரகாசமா இந்த வருடம் வராரு. சரி, சூரியன் வருடா வருடம் மேஷத்துல வரும்பொழுது வருட பிறப்பு. ஏன்னா ராஜா வெவ்வேறா இருப்பார். போன வருஷம் பார்த்தீங்கன்னா ராஜா வந்து செவ்வாய், அதாவது விருச்சிக ராசிக்கும் மேஷ ராசிக்கும் சொந்தக்காரர்.
அந்த விருச்சிக ராசிக்காரராக இருக்கக்கூடியவரை நியாயமாக பார்க்கும்பொழுது செவ்வாய் வந்து போன வருஷம் ராஜாவாயிட்டாரு, அவர் வீட்டுக்கு சூரியன் போறாருன்னு சொன்னோம். இப்போ செவ்வாய் வீட்டுக்கு சூரியன் போய் சூரியனே ராஜாவாக இருக்கார். எங்க? விசுவாவசு வருடத்துல. அப்போ என்ன விசேஷம் பாருங்க. அப்ப பிரமாதமான ஒரு சூழல் தரக்கூடிய மாதமா வருடமா அமையப்பெறுகிறது விசுவ வருஷ வருடம், குறிப்பாக விருச்சிக ராசிக்கு. ஏன்னா ஜீவனாதிபதி, அதாவது தொழில் சம்பந்தப்பட்ட கிரகம், தொழிலுக்கு சம்பந்தப்பட்ட கிரகம் இல்லாம வியாபார சம்பந்தப்பட்ட கிரகம் பகவான் சூரியன் பிரகாசமான கிரகமா இருக்கிறது மட்டும் இல்லாம பேருக்கு தகுந்த மாதிரி விசு அப்படின்னா விசு புண்ணிய காலம்னு தொடக்கம்னு அர்த்தம், பிரகாசம்னு அர்த்தம், வியாபித்திருப்பவர்னு அர்த்தம். சூரியன் எங்கு வியாபித்திருப்பவர். அப்ப பிரகாசத்தை கொடுக்கறது டெஃபினட்டா விருச்சிக ராசிக்கு எல்லாரோட விட அதிகமா இருக்கும். ஏன்னா அவர் ஜீவனாதிபதி. அப்ப மற்ற ராசிக்கு கம்மியா இருக்குமா? கம்மி இல்லை. அங்க பதினொன்னுன்னா இங்க பன்னெண்டு, அங்க பத்துன்னா இங்க பதினொன்னு. ஸோ விருச்சிக ராசிக்கு பிரமாதமான ஒரு பலனை தரும். சரி, இதனால வரல அர்த்தாஷ்டம சனியில இருந்தார். இப்ப அஞ்சாம் இடத்துக்கு விருச்சிக ராசிக்கு அஞ்சுங்கிறது மீனத்துக்கு போய் சனி பகவான் போயாச்சு. அதே மாதிரி இன்னொரு ராசியில இருந்த ராகு மாறி கும்பத்துக்கு வர்றார். கும்பத்துக்கு வர்றது மட்டும் இல்லாம இப்ப ஏழாம் இடத்துல இருந்த குரு பகவான் விருச்சிக ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு போறார். எட்டுல குரு போலாமா அப்படின்னு பார்த்தா எட்டுல குரு போறது அஷ்டம குருன்னு சொல்லுவோம். இப்ப ராகு பகவான் வந்து நாலுல இருக்கிறாருன்னா பத்துல வந்து கேது பகவான் சிம்மத்துல இருக்க போறார். இப்ப இவங்கெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த ஜீவனாதிபதினு சொல்லக்கூடிய, அதாவது பத்தாம் வீட்டுக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் பிரமாதமான ஒரு சூழலை மேஷத்துல உச்சம் பெறுவது. எவ்வளவு நாள் உச்சம் பெறுவாரு? ஒரு மாசம் தான் இருப்பார். மே பதினாலுல இருந்து மே மே பதினாலு முடிய இருப்பார், ஏப்ரல் பதினாலுல இருந்து. இப்போ இந்த ஒரு மாசம் உச்சம் பெறும்போது என்னென்ன பண்ண போறாங்க? ரியல் எஸ்டேட்ல இருக்கிறவங்க, ரியல் ரியல் எஸ்டேட்டுங்கிறது என்ன? நிலம் வாங்கி விற்கிறது, ஓகேங்களா? கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கில் இருக்கிறவங்க, விவசாய பணியில் இருக்கிறவங்க, கேட்டில் ஃபார்ம் கோட் ஃபார்மில் இருக்கிறவங்க, இதே மாதிரி இருக்கக்கூடிய தொழில் பண்ணக்கூடிய நிறைய விருச்சிக ராசி என்பர்கள் வலுவான ஒரு அமைப்பை தரணும். இது ஒரு ஒரு பொது பலன். இது ஒரு பொது பலன். இது வந்து சிறப்பாக தருமா ஒரு கேள்வி வரும் இல்லையா? அப்போ மற்ற கிரகங்கள்லாம் அதுக்கு சப்போர்ட் பண்ணுதான் நம்ம டெஃபினட்டாக சப்போர்ட் பண்ணுது. சார் அஷ்டம குரு சப்போர்ட் பண்ணுமா? ஏன்னா உங்களுக்கு நியாயமாக விருச்சிக ராசிக்கு ரெண்டு அஞ்சுக்க வேண்டியவன் அஷ்டமத்தில் போகிறார். அஷ்டமத்தில் போகும்போது, அதாவது மிதுனத்தில் போகும்போது, வருஷம் பிறக்கும்போது இல்லை, அவர் மே மா கிட்டத்தட்ட வந்து மே பதினாலாம் தேதி தான் போகிறார். அப்போ க ஒரு பதினா ஒரு மாதம் ஃபுல்லாக சித்திரை மாதம் ஃபுல்லாக அங்கே தான் இருக்கார். யார்? குரு பகவான். அந்த ஒரு மாதம் ரொம்ப பிரகாசமாக இருக்கும். ஏன்னா சூரியன் உச்சம் பெறுறது, அப்போ சூரியன் உச்சம் இல்லாமல் அதுக்கப்புறம் தான் மாறுறது. ஆக இந்த ஒரு மாதம் எடுக்கக்கூடிய முடிவுகள் பிரமாதமாக ஏப்ரல்லேருந்து மே பதினாலுக்குள்ள டாப்பான ஒரு சூழலை உங்களுக்கு ஏதோ ஒரு நன்மையை செய்ய போறார். எந்த ஒரு நன்மையை நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
வீடு வந்து முடியாமல் இருக்கா, வீடு முடிஞ்சிடும். நிலம் முடியாமல் இருக்கா, முடிஞ்சிடும். அதுக்கடுத்து விவசாயத்தில் செய்ய வேண்டிய பணிகள் இருக்கா, முடிஞ்சிடும். இல்லை உங்களுக்கான நில பரிமாற்றங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பு, பாகப்பத்திரம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள், இதெல்லாம் ரெனோவேஷன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள், இதெல்லாம் கண்டிப்பாக விருச்சிக ராசிக்கு இந்த ஒரு பிரமாதமான ஒரு அமைப்புகளை இந்த வருடம் முழுவதும் இருக்கும். குறிப்பாக இந்த மாதம் இருக்கும். ஆக சூரியன் பன்னெண்டு மாதத்துக்குமே அவர் தான் ராஜா. அப்போ பிரகாசத்தை கொடுப்பார் இல்லையா? கொடுக்கணும். கொடுத்தால் அது வலுவான ஒரு அமைப்புகளை உங்களுக்கு பெறலாம், பெறுவீர்கள். சரி, கணவன் மனைவி இருக்கக்கூடிய ஒற்றுமைகள், எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மனோநிலைகள் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள என்ன வேணும்? நியாயமாக ஒற்றுமை தான் வேணும். செவ்வாய் உங்கள் ராசிக்கு அதிபதி கடகத்து மாதம் வருஷம் வரும்போது மாதம் பிறக்கும்போது செவ்வாய் கடகத்தில் அவர் ஒன்றரை மாதம் கொண்டு மாறிட்டு தான் இருப்பார். இருந்தாலும் கூட செவ்வாய் நல்ல நிலையில் கடகத்தில் நீச்சன் பெறலாமான்னு ஒருத்தர் கேட்பீங்க. ஆனால் நீச்சன் பெறது தப்பே கிடையாது, நல்லாவே இருக்கலாம். நான் ஏன் தப்பே கிடையாது அப்படின்னு கேட்டால் அவர் இல்லை, ராசிநாதன் ஆறாம் வீட்டுக்கு ஒரு நீச்சன் பெறுவது ஒரு தவறு இல்லை. ஆனால் எல்லாத்தையும் தாண்டி எல்லாத்தையும் தாண்டி சூரிய பகவான் நல்ல நிலையில் குறிப்பாக உங்களுக்கு லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய பிரமாதமான ஒரு சூழலை கொடுக்கறது அவர் தான். ஏன்னா சூரியனுக்கு நியாயமாக வந்து தைரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் சூரிய பகவான், பிரகாசமான கிரகம். அப்போ அவர் லாபத்தை கொடுக்கணும். என்ன ஜீவனாதிபதி இல்லையா? பத்தாம் வீட்டுக்கு அதிபதி பகவான் சூரியன். ஆறாம் இடத்துல சூரிய பகவான் ஆறில் விசேஷமான பலன் தருவான். கோல்சார பலனில் உண்டு, ஆறில் சிறப்பு. அதனால் நிறைய சிந்தனைகள்லாம் சூரிய பகவானால் வரும். எதிர்பார்க்கக்கூடிய தாய் தந்தையர்களை கொஞ்சம் கவனமாக பார்த்து, குறிப்பாக தந்தையை கவனமாக பார்த்துக்கணும். ஒரு ரோகஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஆறாம் வீட்டில் இருக்கிறதுனால சின்ன சின்ன உபாதைகளுக்கு வரலாம். அதை நம்ம கவனமாக பார்த்துக்க வேண்டிய அவசியம் இருக்கும். அதே மாதிரி நிறைய பொருளாதார மேம்பாடுகள், எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்புகள், செய்யக்கூடாத செய்ய முடியாத பல காரியங்கள், தடைப்பட்ட காரியங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நமக்கு ஈஸியாக ஃப்ரீயாக வந்து ஃப்ளோ ஆகிடும். அது நம்ம எதிர்பார்க்கலாம். இது தெளிவாக சொல்கிறேன். ராசி பலனை வச்சு இதை மட்டுமே ஒரு வாழ்க்கை நடத்த முடியாது. ராசியை வச்சு ஒரு மாதம் மாதம் ராசி பலன் பார்க்குறாரு, வார வாரம் ராசி பலன் பார்க்குறாரு, டெய்லி ராசி பலன், அது மட்டுமே வாழ்க்கை நடத்த முடியாது சார். உங்களுடைய பர்த் சார்ட், உங்களுக்கு இருக்கக்கூடிய ஜனன ஜாதகத்தில் உங்களுக்கான திசாபுக்திகள், ஆதிபத்திய பலன்கள் மட்டுமே இருக்கணும். இந்த ஜோசியருக்கு கொடுக்கறது, நான் கொடுக்கறது, என்ன மாதிரி இருக்கக்கூடிய நிறைய வந்து இந்த செல்லை வச்சுக்கிட்டு அதிலேயே பண்ண வேண்டியது, அதெல்லாம் தயவு செய்து பொதுமக்களாக இருக்கிற எதுவுமே எங்கேயுமே எதுலேயுமே நீங்கள் கவனம் செலுத்தாதீங்க. உங்களுக்குன்னு ஒரு ஜோசியர் இருப்பார், கண்டிப்பாக இருப்பார். காலத்தினால் அழியாத ஒரு ஜோதிடர் இருப்பார். அந்த ஜோதிடர்கிட்ட போங்க. உங்களுக்கு தெளிவான சிந்தனை அங்கே கிடைச்சா அவரையே பின்பற்றுங்க. அங்கே தெளிவான சிந்தனை கிடைக்கலையா நல்ல ஜோதிடரை தேடுங்க, நல்ல ஜோதிடரை தேடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வளர்ச்சி கொடுக்கக்கூடிய அற்புதமான வழியை இறைவன் துணை புரிவார். இறைவன்கிட்ட கேளுங்க, எனக்கு ஒரு நல்ல வழிகாட்டி வேணுங்கிறது பகவான்கிட்ட கேளுங்க. அனைத்தும் இறைவனே கொடுப்பார். உங்களுக்கு நல்ல மனைவியை கொடுக்கறது, நல்ல குழந்தைகளை கொடுப்பது, நல்ல வழிகாட்டுதலை கொடுப்பது, நல்ல நண்பர்களை கொடுப்பது, ஏன் உங்களுக்கு கிடைச்ச பெற்றோர்களே இறைவன் கொடுக்கறது தான். இன்னாருக்கு இன்னார் தான் பெற்றோராக இருக்கணும், இன்னாருக்கு இன்னார் தான் புதல்வர்களாக இருக்கணுங்கிற கொடுக்கறதே இறைவன் தான். அதனால என்னுடைய கர்ம வினைகள் நமக்கு சௌரியமான பலனை தரக்கூடிய நல்ல ஆற்றல் மிகு இறைவன் கடினமான ஒரு எந்த ஒரு செயலையும் சாதாரணமாக செஞ்சிருவார்.
நீங்கள் உங்களை நல்லா நம்புங்க. உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய நல்ல கருத்துக்களை உங்களுக்குள்ளேயே நல்ல உரம் போடுங்க. நல்ல கருத்துக்களுக்கு செவிசாயிங்க. நல்ல கருத்துக்களை நீங்களே உங்கள் மனசில் உதயமாக்கி கொள்ளுங்க. தேவையில்லாத குழப்பங்களை இன்றைய காலகட்டத்தில் என்ன ஆகும்னு சொல்ல முடியல. என்ன காரணம்னா, இன்றைக்கு அறவைக்காட்டுகள் ஒன்று விவரம் இல்லாத நிறைய பேர் வந்துட்டாங்க. பொதுமக்களாக இருக்கக்கூடிய எனக்கு பொதும நான் வந்து நான் பாரம்பரியமாக கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது வருஷமாக பண்ணுறதுனால மக்களுக்கு சேவை செய்கிறது ஒரு கடமை, அதில் தப்பே இல்லை. அது சரியான வழிகாட்டுதலாக இருக்கணும். மக்களை திசை திருப்பக்கூடாது. மக்களுக்கு எந்த விதத்திலையும் பாதகத்தை உருவாக்கிட ஜோதிடத்துறை உருவாக்கிடக்கூடாது. ஜோதிடத்துறையினால ஒரு மக்கள் கெட்டான்னு வாழ்நாளில் யாருமே இருக்கக்கூடாது. கெடவே கெடமாட்டார். உத்தரவாதம் இறைவன் இறைவனுக்கு தெரியும். நான் பேசுறதெல்லாம் இறைவன். நீட்டாக பண்ணக்கூடிய அருமையாக பண்ணக்கூடிய அஸ்ட்ராலஜர்ஸ்லாம் இருக்காங்க. அவங்கள தேடுங்க, அவங்கள தேடுங்க, அவங்கள தேடி எதையுமே உத்தரவாதத்தை கேளுங்க சார், நடக்கும்னு சொல்கிறேங்க. இப்போ நான் சொல்கிறது கூட வருடப்பலன். வருடப்பலன்கிறது என்ன? ஒரு வருஷம் பிறக்கிற அன்னைக்கு நமக்கு அந்த கந்தாய் யார் ராஜாங்கிறது நம்ம காதில் வாங்கணும், யார் மந்திரிங்கிறத நம்ம காதில் வாங்கணும், இந்த வருடத்தோட பெயர் என்னங்கிறது, இந்த பிற இந்த வருடத்தோட பெயருக்கான வெண்பா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். இந்த வருஷம் முழுவதும் ராஜாவாக இருக்கிற சூரியன்றதை நம்ம காதில் வாங்கணும். இந்த பிரபஞ்ச சக்தி அதுக்கு ஒரு பலனை தரும். பிரபஞ்ச சக்திங்கிறது காற்றுல வரக்கூடிய சக்திகளை நமக்கு ஒரு பவர்ஸ் கொடுக்கும். அதுதான் எக்ஸ்ட்ரானரி பவர்ஸ், அதுதான் ஆக்டிவேஷன், அதுதான் உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி. இதை நம்ம பஞ்சாங்கம் படிக்கிறதுன்னு சொல்கிறது. இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு வருடம் தமிழ் புத்தாண்டு அன்னைக்கும் தமிழ் வருடம் பிறக்கும் பொழுது அந்த தமிழ் வருடத்தில் இருக்கக்கூடிய நன்மைகளை நாம் கண்டிப்பாக கேட்டுக்கணும். அதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பாசிட்டிவ் எனர்ஜி உங்களை நல்ல நல்ல இடத்துக்கு கொண்டு போகும், நல்ல சிந்தனை கொண்டு போகும். நிறைய உங்களுக்கு வந்து நல்ல காரியங்களுக்கு அது வந்து துணை நிற்கும். ஏன்னா பிரபஞ்ச சக்தி தான் நம்மளை நமக்கு சார் இன்னும் சொல்கிறவா, யூனிவர்சல் எப்போதுமே நல்லதே பண்ணுது சார். இந்த பிரபஞ்சம் எப்போதுமே நமக்கு நல்லதே பண்ணுது. இது நீங்கள் நம்பித்தான் ஆகணும். தர்மசாஸ்திரம், இந்த தர்மசாஸ்திரத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. எல்லா விதமான சுகத்தை பெறுவீர்கள். பெற வேண்டி இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு எல்லா விதமான பிரகாசத்தை அளிக்கும் என்று சொல்லி மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த Aadhi Andham டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை மறக்காம அழுத்துங்க.